கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆடுகள் தான் மேய்க்கின்ற மேய்ப்பனுடைய சத்தத்தை நன்கு அறிந்திருக்கிறபடியினால் அந்த ஆடுகள் எப்பொழுதுமே மேய்ப்பனுடைய சத்தத்திற்கு மட்டும்தான் செவி கொடுக்கிறதாக இருக்கிறது இல்லையா? மட்டும் இல்ல, அந்த ஆட்டிற்கு பாதுகாப்பே மேய்ப்பனுடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து வாழ்வதுதான். இங்கே பக்தன் அழகாக சொல்லுகின்ற சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி மூன்று அதனுடைய ஒன்று இரண்டு வசனங்களை வாசிக்கின்ற பொழுது, கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன், அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். தாவீது என்ன தெரியுமா சொல்லுகின்றார்? நானும் ஒரு ஆடுதான், என்னை மேய்க்கின்ற மேய்ப்பர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் என்னை புல்லுள்ள இடங்கள்ல மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில என்னை கொண்டு போய் விடுகின்றார் என்று. அன்பு ஜனமே, அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், நான் என் மேய்ப்பனுடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து வாழ்வதனால அவர் என்னை தாழ்ச்சி அடைவதற்கு ஒப்பு கொடுக்காம என்னை புல்லுள்ள இடங்கள்ல மேய்த்து என்னுடைய ஆத்துமாவிற்கு ஏற்ற பிரயோஜனமான வசனங்கள் நிறைந்த என்னுடைய நித்திய ஜீவனுக்கு ஏற்ற வழியில் அவர் என்னை நடத்துகின்றார். நான் தாழ்ச்சி அடைய மாட்டேன், நான் நிச்சயமாக தோற்று போக மாட்டேன், நான் எந்த ஒரு சத்துருவின் கைக்கும் அகப்பட மாட்டேன். ஏனெனில் நான் என் மேய்ப்பனுடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிற ஆடாக இருக்கிறேன் என்று. இன்றைக்கு நம்ம வாழ்க்கையை எடுத்து பாருங்க, நமக்கு நேராக பல சத்தங்கள் வருகிறது இல்லையா? சத்துரு நம்மை அழிக்க வேண்டும் என்று, மாயையான வலைகள்ல சிக்க வைக்க வேண்டும் என்றும் தேவையற்ற சத்தங்கள் இன்றைக்கு நமக்கு நேராக அநேக வழிகள்ல வருவது உண்டு. அன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் கூட சாத்தான் என்ன பண்ணா, அவன் ஒரு விதமான ஒரு சத்தத்தை வெளிப்படுத்துகின்றான், பல வார்த்தைகளை வெளிப்படுத்துகின்றான். ஆனால் அவர் அவனுடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து கீழ்ப்படிந்தாரா என்று கேட்டால் இல்லவே இல்லை. அதே போலதான் நம்ம என்ன பண்ணணும், நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற நாம் அவர் செய்தது போல நாமும் நம்மை படைத்தவருடைய சத்தத்திற்கு மாத்திரம் செவி கொடுத்து அவர் என்ன சொல்லுகின்றாரோ, அவர் எந்த வழியில நம்மை நடத்துவதற்கு விரும்புகின்றாரோ அந்த வழியில் நடக்கின்றவர்களாக, அவர் சொல்லுகின்ற வார்த்தைகளை மாத்திரம் கவனித்து கேட்கின்றவர்களாக இருப்போமேயானால் நம்மை ஆசை வார்த்தைகளை காட்டி விழ வைக்க நினைக்கிற சத்ருவின் கரங்களுக்கும், நம்மை ஏதாகிலும் பாவ வழியிலே சிக்க வைக்க வேண்டும் என்று நமக்கு விரோதமாய் செயல்படுகின்ற குழி நரிகளுக்கும் குள்ள நரிகளுக்கும் நம்மை ஒப்பு கொடுக்காமல் அவர் அழகாய் நம்மை நடத்துகிற நல்ல மேய்ப்பராக இருக்கின்றார். அன்பு ஜனமே, இன்றைக்கு நம்ம ஒப்பு கொடுக்க வேண்டிய காரியம் என்னன்னா, அப்பா, இன்றைக்கு எனக்கு எதிராக நின்று பல சத்தங்கள் என்னுடைய காதுகளுக்கு நேராக வருகிறது. நான் எல்லா சத்தத்திற்கும் செவி கொடுத்து போய் என் ஆத்துமாவை இழந்து விடுவதற்கு நானே காரணமா இராதபடிக்கு என் கர்த்தர் என்ன சொல்லுகின்றார், என் தேவன் என்ன சொல்லுகின்றார், வேதம் என்னை பார்த்து என்ன பேசுகிறது, நான் எப்படி வாழ வேண்டும், எந்த வழியில் பயணம் செய்ய வேண்டும் என்று அவர் எனக்கு போதிக்கிறார் என்று நம்ம இந்த சத்தத்திற்கு மாத்திரம் செவி கொடுக்க வேண்டும் என்று நாம் நம்மை இன்றைக்கு ஒப்பு கொடுக்கிற பொழுது, நம்மை எப்பேற்பட்ட மனிதர்களும் எப்பேற்பட்ட செயல்களும் நம்மை திசை திருப்ப முயற்சித்தாலும் கர்த்தராகிய தேவன் நம்மை கரெக்டான பாதையில நடத்தி, சரியான பாதையிலே நடத்தி நம்மை சரியான இடத்திற்கு கொண்டு போய் சேர்க்க அவர் போதுமானவர். எனவே இன்றைக்கு நம்மை அர்ப்பணிப்போம். தேவ சத்தத்திற்கு மாத்திரம் செவி கொடுக்கிற நல்ல ஆடுகளாக நம்முடைய வாழ்க்கை மாறட்டும். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இன்றைக்கு எங்களுடைய ஆத்மாவை சிதைக்கும் படிக்கும், பாவ சேற்றில் எங்களை சிக்க வைக்கும் படிக்கும் சத்ருவானவன் பலவிதமான சத்தங்களை எங்களுடைய காதுகளிலே தொனிக்க பண்ணுகின்றான். பலவிதமான வீணான காட்சிகளை எங்களுடைய கண்களுக்கு முன்பதாக கொண்டு நிறுத்துகின்றான். அவைகளை எதையும் பார்த்து நாங்கள் வழிமாறி போகாத படிக்கும், எங்களுடைய எண்ணங்கள் சீர்குலைந்து போகாத படிக்கும், நாங்கள் நல்ல மேய்ப்பனாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய சத்தத்திற்கு மாத்திரம் செவி கொடுத்து உங்க சித்தத்தை மாத்திரம் செய்கின்ற ஆடுகளாக நீங்க எங்களுக்கென்று கொடுத்த மந்தைக்குள்ளே நாங்கள் நிலைத்திருந்து நீர் நடத்துகின்ற மேய்ச்சலிலே மாத்திரம் நடந்து செல்லுகின்றவர்களாக எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் ஒப்பு கொடுக்க பலன் தாரும். உம்முடைய கரங்களை எங்களை வெறுமையாக்குகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.